நமக்கு கிடைச்ச இந்த ஃபெயில்டு மார்ஷல் எந்த அளவுக்கு திறமசாலின்னு பாருங்க. டொனால்ட் ட்ரம்ப்பை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுதாரு. இந்தியா 50% வரியை வாங்கிட்டு உட்காரும் போது நம்ம ஃபீல்டு மார்ஷல் அமெரிக்காவுக்கு போய் பண்ணுற நெகோசியேஷனில் DonaldTrump நமக்கு வெறும் 19% தான் டேரிஃப் போட்டிருக்காரு. இதனால் நம்மளுடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் ஆரம்பித்து பல இண்டஸ்ட்ரி பல பொருட்களை உற்பத்தி பண்ணி இந்தியா அப்படின்ற ஒரு போட்டியாளரே இல்லாமல் அமெரிக்க சந்தையில் நம்ம ரொம்ப ஈஸியாக விற்றுக்கிடலாம் அப்படின்ற மாதிரி அசிம் முனீரை போட்டு புகழ்ந்து தள்ளுனாங்க Pakistan இல் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா எல்லாமே. எப்பத்துலேருந்து அப்படின்னா இந்த ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சு டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இந்தியாவுக்குமான அந்த உரசல் ஆரம்பிச்சதுலா அப்பத்துலேருந்து இந்த இந்தியா DonaldTrump உறவை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டுதான் அப்படின்ற பேரில் இந்த Pakistan இனுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃபும் அவங்களுடைய ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரும் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் நின்னதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு DonaldTrump சொன்னார். டொனால்ட் ட்ரம்ப்லாம் காரணம் கிடையாது, Pakistan தான் எங்களை தொடர்பு கொண்டு போரை நிப்பாட்ட சொல்லி கேட்டுக்கிட்டாங்க, அதனால நாங்கள் நிப்பாட்டினோம் அப்படின்னு இந்தியா சொன்னாங்க. அதாவது DonaldTrump இந்தியா Pakistan இனுடைய அந்த ஆபரேஷன் சிந்தூரில் நடந்த சண்டை நிற்கிறதுக்கு காரணம் கிடையாது, நாங்களே பேசி நிறுத்திக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் Pakistan என்ன சொன்னாங்க அப்படின்னா, DonaldTrump தான் பேசினாரு, DonaldTrump தான் இந்த IndiaPakistan சண்டையை நிப்பாட்டி வச்சாரு அப்படின்னு அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கினாங்க. அதையும் தாண்டி இந்த IndiaPakistan சண்டையோட சேர்த்து 9 சண்டை 10 சண்டையை நிப்பாட்டிட்டேன்ப்பா உலகம் முழுக்க, எனக்கு வந்து நீங்கள் நோபல் பிரைஸ் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கும்போது Pakistan டொனால்ட் ட்ரம்ப்பை நோபல் பிரைஸுக்கு பரிந்துரைச்சாங்க. ஆனால் இந்தியா அப்படிலாம் பரிந்துரைக்கல. டொனால்ட் ட்ரம்ப்பை பரிந்துரைக்கணுன்ற அவசியமும் இந்தியாவுக்கு இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த காசா பீஸ் பிளான் அப்படின்னு ஒன்று வச்சு அதில் வந்து எல்லா நாடுகளையும் கூப்பிட்டு பேசினாரு. Pakistan பிரைம் மினிஸ்டரையும் கூப்பிட்டாரு. Pakistan பிரைம் மினிஸ்டர் அந்த மேடையில் டொனால்ட் ட்ரம்ப்பை புகழ்ந்து தள்ளினாரு. அந்த மீட்டிங்க்கும் இந்தியா போகலை. இப்படி பல இடங்கள்ல டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கூஜா தூக்கி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரும் நம்மளுடைய ஃபீல்டு மார்ஷலும் சேர்ந்து எப்பேற்பட்ட ராஜதந்திரத்தை பயன்படுத்தி நமக்கு வரியை கம்மி பண்ணியிருக்காங்க பாருங்க, இவங்கல்லவா மிகப்பெரிய ஆளுங்க அப்படின்னு Pakistan முழுக்க ஒரே புகழ்ச்சி. அதையும் தாண்டி இந்தியாவை பார்த்து DonaldTrump டெட் எக்கானமின்னு சொன்னது, இந்தியா கூட அடிக்கடி உரசல் ஏற்படுத்துறது, இந்தியாவுக்குடையான நிறுவனங்கள் மேலே பொருளாதார தடை போட்டுரும் அப்படின்லாம் மிரட்டினது அப்படின்னு ஆரம்பிச்சு Pakistan முழுக்க இந்தியாவுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்றது அமெரிக்காவினுடைய DonaldTrump கருத்தை மையமாக வச்சு பரப்பப்பட்டுச்சு. அதுவும் இந்த 500% வரி அப்படின்றதெல்லாம் அவங்க அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பாஸ் பண்ணாங்க பாருங்க. Pakistan முழுக்க ஒரே சந்தோஷம், கொண்டாட்டம், இந்தியா இனிமே அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. ஆனால் இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டுற வகையில் ஒன்று நடந்துச்சு. இந்தியா, யூகே, ஓமன், ஐரோப்பிய யூனியன் அப்படின்னு ஆரம்பித்து பல நாடுகள் கூட, அதாவது 6 முக்கியமான அமைப்புகள் கூட வெறும் 6-7 மாசத்துல ட்ரேட் டீல் அப்படின்றத சைன் பண்ணுதாங்க. அதில் அமெரிக்காவும் வருது. இந்த அமெரிக்கா கூட இந்தியா ட்ரேட் டீல் சைன் பண்ண கையோட DonaldTrump ஒரு சோஷியல் மீடியா அவருடைய ட்ரூத் சோஷியலில் ஒரு போஸ்ட் போடுதாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மோடி என்னுடைய நெருங்கின நண்பர், இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்குமான அந்த ஒரு ட்ரேட் டீல் ஃபைனலாக போகுது, இந்தியாவுக்கு நாங்கள் வரியை 18% கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு. Pakistan உக்கு ஒரே என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்ன சொல்கிறதுன்னு தெரில. நம்ம இவ்வளோ இறங்கி போகிறோம். பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் எல்லாம் அமெரிக்காவுக்கு தூக்கி கொடுத்துட்டார் நம்ம ஃபீல்டு மார்ஷல். அதையும் தாண்டி DonaldTrump குடும்பத்திலேயே, அதாவது இந்த பிட்காயின் சம்மந்தமாக அவங்க ஒரு நிறுவனம் நடத்துதாங்க, அதில் Pakistan இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. Pakistan முழுக்க பல ப்ராஜெக்டில் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய குடும்பம் தலையிடுற அளவுக்கு அமெரிக்க முதலாளிகளுக்கு Pakistan சந்தையை திறந்து விட்டுருக்கோம். இத்தனை இருந்தும் இந்தியாவுக்கு 18%, நமக்கு 19%. ஆனால் இத்தனைக்கும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உறவு சரியில்லை. ஆனால் அவங்க Pakistan இனுடைய தலைவர்கள் மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் அமெரிக்காவுக்கும் கூஜா தூக்கலை. அதுக்கு பதிலாக உண்மையாகவே நெகோஷியேட் பண்ணாங்க. அந்த நெகோசியேஷன் இந்தியா கூட பண்ணுறதுக்கு Pakistan ஐ ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி இந்தியாவை அடிக்கடி எரிச்சல் மூட்டக்கூடிய வேலையை தான் DonaldTrump பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அது Pakistan உடைய பிரதமருக்கும் அவங்களுடைய ஃபீல்டு மார்ஷலுக்கும் புரியலை. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சோஷியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுற நிறைய பேருக்கு சுத்தமாக புரியலை. ஆனால் இந்தியாவுக்கு Pakistan ஐ விட வரி கம்மி அப்படின்னு ஆனதுக்கப்புறம் Pakistan முழுக்க ஃபீல்டு மார்ஷலையும் சபா ஷெரீஃபையும் போட்டு கிளி கிளின்னு கிழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த தெஹ்ரிக் இன்சாஃப், இம்ரான்கான் அவருடைய கட்சி ஃபீல்டு மார்ஷலை எந்த அளவுக்கு விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சிக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய ஷூவை அசீம் முனீர் துடைக்கிற மாதிரியெல்லாம் ஏ ஜென்ரேட்டட் இமேஜை போட்டு அவங்க ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க Pakistan முழுக்க. அதையும் தாண்டி இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்லாம் அமெரிக்காவுக்கு கொடுத்தாரு பாருங்க, அப்போ ஒரு பெட்டி கொண்டு போனார்ல ஒயிட் ஹவுஸுக்கு, அதையெல்லாம் போட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இத்தனை பண்ணியும் இந்தியாவை விட உங்களுக்கு வரி அதிகம், நீங்கள் பண்ண ராஜதந்திரம் எல்லாம் வேஸ்ட்டு, Pakistan ஐ பயன்படுத்திக்கிட்டு DonaldTrump கடைசியில் இந்தியாவுக்கு ஆதரவாக போயிட்டார் அப்படின்னு இம்ரான்கான் அவர்களுடைய கட்சி Pakistan உடைய சோஷியல் மீடியா முழுக்க சபா ஷெரீஃபையும் அசீம் முனீரையும் இன்னைக்கு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது ஆப்ரேஷன் சிந்தூரில் ஆரம்பிக்கும். ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்ததே அசீம் முனீரினுடைய இமேஜை உயர்த்துறதுக்காக தான். ஏன்னா பகல்காமில் அப்படி பண்ணால் இந்தியா அட்டாக் பண்ணுவாங்கன்னு தெரியும். இந்தியா அட்டாக் பண்ணுறதை மையமாக வச்சு அவங்க எவ்வளோதான் அடி வாங்கினாலும் அதை மறைச்சு ப்ரோபகண்டா வார் பண்ணி அசீம் முனீர் ஒரு ஹீரோ மாதிரி காமிச்சு ஃபீல்டு மார்ஷல்லாம் ஆக்குனாங்க. இது எல்லாமே இம்ரான்கானுக்கு இருந்த ஆதரவை குறைச்சி சபா ஷெரீஃபுக்கும் அசீம் முனீருக்கும் ஆதரவை உயர்த்தணும், அதுவும் குறிப்பாக அசீம் முனீரோட ஆதரவை Pakistan உக்குள்ளே உயர்த்தணும் அப்படின்றதுக்காக பண்ணப்பட்ட விஷயம். அதில் வந்துட்டு DonaldTrump உள்ள வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசி Pakistan உக்கு நிறைய விஷயங்களை ஃபேவரபுளாக பண்ணி கொடுத்து இன்னும் கொஞ்சம் அவரோட இமேஜ் மேலே போச்சு. ஆனால் இது எல்லாம் போலியானது. ஒரே நாளில் இந்தியா அமெரிக்க ட்ரேடில் வந்தோடனே அசீம் முனீரோட ஒட்டுமொத்த இமேஜும் Pakistan இல் சுக்கு நூறாக உடஞ்சிருக்கு. இதை இம்ரான்கான் கட்சி வேணுக்குனே மிகப்பெரிய ப்ரொபகண்டாவை பயன்படுத்தி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுதாங்க. என்ன அப்படின்னா, அசீம் முனீர் சபா ஷெரீஃப் வீக்கான தலைவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, அதனால தான் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எந்த விதமான கூஜாவும் தூக்காமல் உண்மையான நெகோஷியேட் பண்ணி இந்தியாவுக்கு தேவையானதை சாதிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி.
அமெரிக்கானுடைய நெருங்கிய நண்பர் செர்ஜியோ கோரை இந்தியாவுக்கு தூதராக போட்ட உடனே Pakistan முழுக்க கொண்டாட்டம். இனிமேல் இந்தியா அவ்வளோதான், இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி. ஆனால் எல்லாமே சுமூகமாக முடிஞ்சு இன்றைக்கி ஒரு ட்ரேட் டீல் அப்படின்றது உருவாயிருச்சு. இதில் DonaldTrump பயன்படுத்தின ஒரு கார்டு தான் Pakistan அப்படின்றத இப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்தியாவை Pakistan ஐ வச்சு தான் வெறுப்பேற்ற முடியும். உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் அந்த அரசியலை தான் பண்ணுவாங்க. அதை லேட்டஸ்ட்டாக DonaldTrump கையில் எடுத்தார். சினாரியோவும் செட் ஆகுறதுனால பாகிஸ்தானியர்கள் வந்து ரொம்ப அகமகிழ்ந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பாக மாறி இருக்குது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, Pakistan இல் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசியலை பயன்படுத்திக்கிட்டு காசு சம்பாதிக்கிற இராணுவ அதிகாரிகள் எல்லாருக்குமே Pakistan இல் மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறி இருக்கு இப்போ இந்தியா அமெரிக்க ட்ரேடில். இது சம்மந்தமான உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம Oho Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.